துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
டேய் கார்த்திக், என்னடா அமைதியா நின்னுட்டு இருக்க? டைம் ஆயிட்டு இருக்கு. மாப்பிள்ளையும் பொண்ணையும் வர சொல்ல வேண்டியதுதானே? எங்க சகல, நான் சொல்லிட்டு வந்துட்டேன். அம்மாங்களையும் அனுப்பி விட்டேன் நானு. போய் பொண்ணுங்களை கூட்டிட்டு வாங்க, மாப்பிள்ளைங்களை கூட்டிட்டு வர்றதுக்கு அரவிந்தையும் அசோக்கையும் அனுப்பி விட்டுருக்கேன். இன்னும் வராங்க பாருங்க. இன்னும் என்னதான் சகல நம்ம பண்றது சொல்லு? நம்மளும் மாங்கு மாங்குன்னு எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். பொண்ணும் மாப்பிள்ளையும் டயத்துக்கு கூட்டிட்டு வரணும்னு இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பெரியவங்க தானே பார்த்தா டயத்துக்கு கூட்டிட்டு வரணும். அதையுமே நம்மளே செய்ய முடியுமா? சரிடா, டென்ஷன் ஆகாத விடு. இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆனா கல்யாணம்னா அப்படிதான் இருக்கும். விடு, பாத்துக்கலாம். சரி நீ வா, நான் போய் பொண்ணு மாப்பிள்ளையும் வர சொல்றேன். நீ எதுக்கு டென்ஷன் ஆயிட்டு இருக்க? கூலாரு. இல்ல சகல, அங்க பந்திக்கு நேரம் ஆயிடுச்சு. அங்க வேற ஜனங்க போயிட்டு இருக்காங்க. அதை பாப்போமா நம்ம இதை பாப்போமா? இவங்க தான் கொஞ்சம் எல்லாத்தையும் எடுத்து செய்யணும். ஆள் ஆளுக்கு ஒருத்தொருத்தவங்க அங்கங்க போய் நின்னுக்கிட்டா யார் எடுத்து செய்யறது சொல்லுங்க? சரி விடுடா, டென்ஷன் ஆகாத. நம்ம வீடுனா நம்ம தான் பார்க்கணும். இப்ப என்ன உனக்கு? சரி நீ போய் என்ன பார்க்கணும் இப்ப பாரு. மாப்பிள்ளையும் பொண்ணும் ஸ்டேஜுக்கு வந்துருவாங்க. அதுக்கு நான் பொறுப்பு, சரியா? நான் போய் கூட்டிட்டு வரேன், நீ போய் வாங்க வேண்டிய வேலையை பாரு. எப்படியா சகல, நீ எல்லாத்தையும் எப்படி இவ்வளவு பொறுமையா ஹேண்டில் பண்ற? நமக்கு அந்த பொறுமை கிடையாதுப்பா. கொஞ்ச நேரத்துக்கு மேல மண்டை சூடாயிடுது பாத்துக்க. டேய் விடுடா, பாத்துக்கலாம். சரி நீ போயிட்டாங்க என்ன ஆச்சுன்னு பாரு பந்தியில. நான் கொஞ்ச நேரத்துல பொண்ணு மாப்பிள்ளையும் ஸ்டேஜுக்கு வர வைக்கிறேன். சரியா சகல, நாங்க பாத்துட்டு உடனே வரேன். டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் இவங்களை மட்டும் மேல வர சொல்லு, சரியா? நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
மதுரையில மாம குதிரையில மாலை கொண்டு வாரா. மீனா மின்னுங்கையில மின்னி சின்னுங்கையில மேளம் கொட்ட போறா.
ஏ மலர்ந்து மலர்ந்து அணிச்சங்கொழுந்து மன மணக்குதடி.
கடன் காக்கிறேன் கடன் காக்கிறேன் கண்ணாலனே, ஒரே பந்தலில் ஒரே மேடையில் இருவருமே.
ஜோடி நல்ல ஜோடி இது, மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு. ஜோடி நல்ல ஜோடி இது, மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு. பாடி விளையாடி உள்ள சங்கதி எல்லாம் கூறு.
ஓய், என்னடி அமைதியா இருக்கா?
ம், அமைதியா இருக்கேனா வெக்கத்துல இருக்கேன்னு அர்த்தம்.
பாருடா. ஆ, சுஜிக்கு வெக்கம் கூட பட தெரியுமோ?
போங்க வெற்றி, நீங்க எப்பவுமே எனக்கு கிண்டல் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. உண்மையாவே எனக்கு வெக்கமா தான் இருக்கு.
ஏய், நாளைக்கு நைட்டெல்லாம் வெக்கப்பட்டுறாதடி. வேறு ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கேன். வெக்கமா இருக்குன்னு எதையும் தள்ளி வச்சிடாதடி.
வெற்றி போங்க. அப்புறம் ஜனனி மேடம் என்ன ஹாப்பியா?
என்ன ஆகாஷ், ஹாப்பி இருக்காதா? ரொம்ப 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 சந்தோஷம். அதுலயும் நம்ம ரொம்ப thanks சொல்ல வேண்டியது கார்த்திக் அண்ணாக்கு தான் தெரியுமா? நம்ம இவ்வளோ தூரம் இங்க வந்து நிக்கிறோம்னா அதுக்கு முக்கிய காரணமே கார்த்திக் அண்ணா தான்.
கண்டிப்பா ஜனனி, நான் கார்த்திக் மாமாக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். உண்மையா எங்க ஃபேமிலிக்கெல்லாம் அவர் மாதிரி ஒரு பர்சன் கிடைச்சது நாங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
கண்டிப்பா ஆகாஷ், நான்லாம் எங்கேயும் எப்படியும் இருக்க வேண்டியவ. என்னையும் இந்த அளவுக்கு எங்களை ஒரு ஸ்டேட்டஸ்க்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா அதுக்கு முக்கிய காரணமே கார்த்திக் அண்ணா தான்.
நம்ம என்ன அவருக்கு செய்ய போறோம்னு தெரியல.
கவலையே படாத ஜனனிமா, நம்மளும் ஏதாவது செய்வோம். வெயிட் பண்ணுவோம், ஓகேவா?
கண்டிப்பா ஆகாஷ், நம்ம கண்டிப்பா ஏதாவது கார்த்திக் அண்ணாக்கு பண்ணணும். ஆகாஷ், டேய் ஆகாஷ், ஏதாவது குடிக்க கொண்டு வரட்டுமாடா?
சொல்லுங்கம்மா.
ரொம்ப நேரம் நாலு பேர் நின்னுட்டு இருக்கீங்கல்ல, எதனா குடிக்க ஜூஸ் எதனா கொண்டு கொண்டு வரட்டுமா? அத்தை அதெல்லாம் எதுவும் வேணாம் அத்தை, நீங்க தான் எங்க கூட சேர்ந்து ரொம்ப நேரம் நின்னுட்டு இருக்கீங்க. நீங்க ஏதாவது சாப்பிட்டீங்களா? எனக்கு என்னம்மா, எனக்கெல்லாம் எதுவும் இல்லை, நாங்கெல்லாம் நல்லா தெம்பா தான் இருக்கோம். நீங்க தான் நாளைக்கு காலையில ஃப்ரெஷ்ஷா இருக்கணும், அதுக்காக தான் கேக்குறேன். நல்லா சாப்பிட்டு தெம்பா இருங்க. அதெல்லாம் எங்களுக்கு எதுவும் இல்ல அத்தை. ஆகாஷ், உங்களுக்கு எதுனா சாப்பிடணும் போல இருக்கா?
அதெல்லாம் எதுவும் இல்லை, நாங்க ரிசப்ஷன் முடிஞ்சதுமே சாப்பிடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
ம் சரி, அப்புறம் உங்க இஷ்டம்.
ஏய் பூனைக்குட்டி, எங்கடி உனக்கு பூ வாங்கிட்டு வந்து கொடுத்தேனே, அங்க பாரு, ஆனன்யா ஐஷு எல்லாரும் பூ வச்சுட்டு இருக்காங்க, நீ ஏண்டி வைக்கல?
சொல்லியா மாம்ஸ்? மாம்ஸ் தலை வலிக்குது மாம்ஸ், அதனால ஏன் வைக்கல. ப்ளீஸ் கோச்சிக்காத, ரொம்ப கேரா இருக்க மாதிரி இருந்துச்சு, அதான் வைக்கல.
சரி சரி சரி, தலை வலிக்குதுன்னா வேண்டாம். சரி, ஏன் வைக்கலன்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. சரி செல்லுக்குட்டி, ம் தலை வலிக்குதுன்னா வேண்டாம், ஓகேவா?
Thank you moms.
ம் சரி தங்கம்.
ம் ஏன் மாம்ஸ், பொண்ணு மாப்பிளையும் அழகா இருக்காங்கல்ல?
ஆமா, பொண்ணு மாப்பிள்ளனாலே அழகு தானேடி. அதுவும் கல்யாண கலவர் கூடிடும், அப்ப அழகுக்கு பஞ்சமே இல்லையடி.
ஏன் மாம்ஸ், இந்த கல்யாணம் பார்த்த உடனே நம்ம கல்யாணம் ஞாபகம் வந்துருச்சு. உனக்கு வந்துதா?
எனக்கு கல்யாணம்லாம் பார்த்தாலும் ஞாபகம் வராது. எப்பவுமே என் பொண்ணுக்குட்டியை பார்த்தாலே நம்ம கல்யாண ஞாபகமும் ஃபர்ஸ்ட் நைட் ஞாபகமும் வந்துடும்டி.
போயா மாம்ஸ், உன்கிட்ட நான் ஒன்று கேட்டா நீ ஒன்று சொல்லுவ, மூஞ்சி பாரு. சரி, இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருப்பேன்? எப்பதான் இதை நிறுத்துவேன்?
ஓய் பொண்ணுக்குட்டி, நான் ஏன்டி நிறுத்தணும்? என் பொண்டாட்டிக்கிட்ட நோந்தாண்டி பேசணும். அதை விட நான் என் பொண்டாட்டிக்கிட்ட தாண்டி பேச முடியும், வேற எவகிட்ட பேச முடியும்? இங்க பாரு, என் பொண்டாட்டிக்கிட்ட இப்படி இல்லை, எப்படி வேணாலும் பேசிட்டு இருப்பேன், கோலம் முழுக்க பேச வேண்டி. அதை கேட்க நீ யாருடி?
இந்த மாதிரி பேச பேசதான் ஏன் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்குது. ஐயோ மாம்ஸ், இப்ப இல்ல, நீ எப்பவுமே மாறாத, இப்படியே இரு சரியா?
என் தங்கக்குட்டி சொல்லிட்டாலோ இனி நான் இப்படி தாண்டி இருப்பேன். நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் நான் ஏண்டி மாற போறேன்? என் செல்ல குட்டிக்கிட்டா இப்படி தாண்டி இருப்பேன்.
லவ் you மாமா.
ஐயோடா, லவ் you பொண்ணுக்குட்டி.
வெயில் வந்து மயில் தந்து நான் வாடினேன். அடுத்துன்பம் எல்லாம் தென்றலிடம் நான் கூறினேன். பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன். உன்னை முன்னாலே பார்க்கும்போது பேசாமல் நின்றேன்.
கண்ணமழகிய ரோசாப்பு கண்ணில் சிரிக்குது ஊதாப்பு, உதட்டில் உதிரும் தேன் முல்லைப்பூ.
மாமா.
என்னம்மா?
என்ன மாமா, ரொம்ப டென்ஷனா இருக்கீங்களா என்ன?
முன்னாடி இருந்த பொண்டாட்டி சகல பேசினதுக்கு அப்புறம் நானும் என் டென்ஷனை குறைச்சிக்கிட்டேன். இப்போ எனக்கு எந்த டென்ஷனும் இல்லை, கூலா இருக்கேன். சொல்லு பொண்டாட்டி.
நல்ல வேலை மாமா, எங்க டென்ஷனா இருக்கீங்களோன்னு நான் பயந்துட்டேன்.
ரிசப்ஷன்ல பொண்ணும் மாப்பிளையும் செம்ம அழகா இருக்காங்க மாமா. ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் அப்படி இருக்கு மாமா.
நம்ம ரிசப்ஷன்லயும் அப்படிதான் இருந்தது. மறந்துட்டீங்களா மேடம்?
அதெல்லாம் ஒன்றும் மறக்கல. எனக்கு எப்பவுமே அதெல்லாம் மறக்கவும் மறக்காது. எப்பவுமே ஞாபகத்துல தான் இருக்கு.
ஞாபகம் இருந்தா சரிதாண்டி என் பொண்டாட்டி. அப்புறம் என்ன வேணும் என் பொண்டாட்டிக்கு?
எனக்கு ஒன்றும் வேணாம், சும்மா உங்களை கூப்பிட்டு பார்த்தேன், டென்ஷனா இருக்கீங்களான்னு கேட்கறதுக்காக தான்.
சரிடி, நான் டென்ஷனா இல்ல, போதுமா? நான் இப்ப நார்மலா தான் இருக்கேன். என்னம்மா கால் வலிக்குதான்? வேணாவா உட்கார வைக்கட்டுமா உன்ன?
ம் வேணாம் வேணாம் மாமா, இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு தான் இருந்தோம். இப்போ நின்னாதான் மாமா நல்லா இருக்கும். விடுங்க, நிற்கிறோம். சும்மா சும்மா உட்காந்துட்டே இருந்தா இடுப்பு வலி தான் மாமா வருது.
சரி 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 பொண்டாட்டி, உனக்கு எப்படி வசதியா இருக்கோ அப்படியே இருந்துக்க, சரியா?
ம் அது போதும் மாமா.
சரி, என் செல்லத்துக்கு பசிக்குதா? சாப்பிட போலாமா? சாப்பாடு ஊட்டி விடவா?
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பசிலாம் இல்லை. இப்போதான் ஜூஸ் எல்லாம் குடிச்சிருக்கேன். நானும் நிம்மியும் இப்போதான் ஜூஸ் குடிச்சோம். அதனால எங்களுக்கு எந்த பசியும் இல்லை. நீங்க கல்யாணத்தை பாருங்க. சாரி சாரி, ரிசப்ஷனை பாருங்க, சரியா?
லவ் you D பொண்டாட்டி.
ஐயோடா, எதுக்கு இந்த லவ் யூன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்ல, நான் டென்ஷனா இருந்தாலும் என்னை கூல் படுத்துறியடி, அதுக்கு தான் இந்த லவ் you. இப்ப நான் டென்ஷனா இல்ல, ஆனாலும் என் பொண்டாட்டி முகத்தை பார்த்த உடனே என் டென்ஷன்ல குறைஞ்சிரும்டி.
லவ் you மாமா.
மேடம் எதுக்கு இந்த லவ் you கொடுத்தீங்க?
எதுக்குன்னா பாருங்க, கல்யாணம் பண்றதுன்னா அவ்வளோ லேஸ்பட்ட விஷயமா? இவ்வளோ இந்த கல்யாணத்தை இவ்வளோ பெருசா சிறப்பா நடத்துறீங்கல்ல, அதுக்காக தான் என் மாமாக்கு இந்த லவ் you. மாமா, இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்துடணும், அவ்வளோதான் மாமா என் ஆசை.
நல்லபடியா நடக்கும்டி என் பொண்டாட்டி. நல்லா நடக்காம எங்க போயிட போகுது?
அது போதும் மாமா.
உன் முந்தானை காதல் வலையா, உன் பார்வை குற்றால சாரல் மழையா.
அன்பே உன் ராஜாங்கம் எந்தன் மடியா, நீ மீட்டும் பொன்வீணை எந்தன் இடையா.
ஏ கண்ணாடி உடம்பு இந்த மேலூரு கரும்பு மூச்சு முட்டை பிழிய சொல்லுது.
ஏ.
பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி புட்டு பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு.
சிட்டு, என்னடி வச்சக்கண்ணு வாங்காம அங்கேயே பாத்துட்டு இருக்க?
டேய் மாமா, அப்புறம் ரிசப்ஷனுக்கு எதுக்கு வந்திருக்கோம்? அவங்கள பார்க்க தானே, அதான் பார்த்துட்டு இருக்கேன். ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குல்ல, அதான் வச்சுக்கணும் வாங்க பார்த்துட்டு இருக்கேன்.
அடி, உன் மாமா எங்க இருக்கேன்டி, என்னையும் ஒருட்டு பாரு.
ம் கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு போனோனே இந்த அழகு முகத்தை தானே பார்க்க போறேன், அதனால தான் இப்ப பார்க்காம நிக்கிறேன். போடா மாமா.
அடி சிட்டு, இப்படி எல்லாம் சொல்லலாமா? மாமா பாவம்டி, இங்க பாரு.
ம் உன்னை பார்க்க மாட்டேன்டா மாமா. உன்னை பார்த்தா நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். <laughs> பார்க்க மாட்டேன். இது வந்தாலும் வீட்டுக்கு போய் தான், இங்க பார்க்கவே மாட்டேன். போடா.
ஏய் சிட்டு சிட்டு பாருடி.
மாட்டேன்டா மாமா, வாயை மூடிட்டு அமைதியா இரு. எவ்வளவு பேர் இங்க நின்னுட்டு இருக்காங்க, உனக்கு இங்க வந்து சிலுமிஷம் கேக்குது. அமைதியா நில்லடா மாமா.
ஏய், ஏன் பொண்டாட்டிக்கிட்ட தானடி சிலுமிஷம் பண்றேன்? இங்க பாரு, இங்க கல்யாணத்துல வேற எவ்வளவு கரெக்ட் பண்ணிடுவேன் சொல்லிட்டேன். இப்ப நீ என்ன பாக்குறியா இல்லையா?
ம் நீ எல்லாம் அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டேன் மாமா. போய் உன்னால முடிஞ்சா ட்ரை பண்ணு. எனக்கு தெரியும் என் போலீஸ் மாமா எப்படின்னு. போடா மாமா. இங்க பாரு, சமத்தா அமைதியா இருக்கணும், சும்மா சேட்டை பண்ணிட்டு இருக்க கூடாது, புரியுதா?
அடி பாவி, என்னடி இப்படி சொல்லிட்டேன் புசுக்குன்னு?
நீ மாமா நல்ல விதமா சொன்னேன்டா. என் மாமா மேல எனக்கு அவ்வளவு நம்பிக்கை இருக்குன்னு சொன்னேன். நீ அதை தப்பா எடுத்துக்கிட்ட, நான் என்ன பண்ணேன்?
ம், அது சொல்லுடி என் லொட்டு குட்டி, வீட்டுக்கு வந்து வச்சுக்கிறேன் உனக்கு.
ஏம்மா போதும் இல்லம்மா, எல்லாரும் சாப்பிட போயிட்டாங்க, நாங்களும் போய் ரெஸ்ட் எடுக்கலாம்ல.
ஆமாடா ஆகாஷ், இதுக்கப்புறம் நீங்க ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுங்க. காலையில முகூர்த்தத்துக்கு சீக்கிரம் எந்திரிக்கணும். அம்மா ஜனனி, தூங்கிட போறீங்க. தூங்க மாட்டீங்க தெரியும், இருந்தாலும் சொல்றேன், நைட்டு ரொம்ப நேரம்லாம் முழிச்சிட்டு இருக்காதீங்க. டேய் ஆகாஷ், மாப்பிள்ளையும் கொஞ்சம் பாத்துக்கா சரியா? ஜனனிமா, நீயும் சுஜியும் போய் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க சரியா? வாங்க நான் கூட்டிட்டு போறேன். ம் சரிங்க அத்தை.
ஓய் சுஜி, காலையில தூங்கிட போறடி, முகூர்த்த நேரம் பாத்துக்க. காலையிலயும் தூங்கிடாத, நைட்டும் தூங்கிடாதடி.
ம் போங்க வெற்றி, உங்களை பாருங்க நாளைக்கு காலையில தூங்கிடுவேன், நைட்டும் தூங்கிடுவேன். அப்ப என்ன பண்றீங்கன்னு பாக்குறேன். போங்க.
அவளை தூங்கி பாரு, அப்ப நான் என்ன பண்றேன்னு உனக்கு தெரியும்.
சி, போங்க.
மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா.
மேளங்கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
Hi dear.
Hi friends, hi dears, ரொம்ப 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 தேங்க்ஸ்ப்பா. நேற்று நிறைய பேர் எனக்கு விஷ் பண்ணிருந்தீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப thanks. இத்தனை வருஷம் நாங்கள் பர்த்டே ஆகட்டும், கல்யாண நாள் ஆகட்டும், இதெல்லாம் வந்து எங்கள் ஃபேமிலிக்குள்ளவே செலிப்ரேட் பண்ணி ஃபேமிலிக்குள்ளவே விஷ் பண்ணியிருப்போம். இது மாதிரி முகம் தெரியாத யாரும் எங்களுக்கு இது வரைக்கும் விஷ் பண்ணது கிடையாது. உ- உங்களுக்கே தெரியும், நமக்கு வந்து யாராவது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், இல்லை நம்ம ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும், நம்ம அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி அப்படிப்பட்டவங்க தான் நமக்கு வந்து விஷ் பண்ணுவாங்க. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் யார் எவர் என்ன ஏதுன்னு தெரியாம என்ன எங்களுக்கு விஷ் பண்ணாங்க பார்த்தீங்களா, விஷ் பண்ணீங்க பார்த்தீங்களா, எனக்கு அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. ரொம்ப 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 தேங்க்ஸ்ப்பா.
அதை விட பெரிய விஷயம் என்னன்னா, எல்லாரும் வார்த்தைக்கு வார்த்தை அக்கா மாமா அண்ணா அண்ணி அப்பப்பா, உண்மையா சொல்றேன், சொந்தங்களுக்குள்ள நம்ம கூப்பிட்டுக்கிறது வேற, யாருன்னு தெரியாம அவங்க நம்மளை இப்படி கூப்பிடும்போது ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. எல்லாத்துக்கும் நீங்க தான் முக்கிய காரணம். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்பா.
ஆமா டியர்ஸ், ரொம்ப thanks dears, love you to all.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ், அவங்களுக்கு இன்னைக்கு வெட்டிங் டே, அவங்களுக்கு நம்ம விஷ் பண்ணிடுவோம்.
இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் Manikandan bro, Hema Malini sister. I wish you happy wedding anniversary Manikandan bro, Hema Malini sister.
Manikandan bro, Hema Malini sister, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் சந்தோஷமா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் டியர்ஸ். அப்புறம் இன்னொரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் சரோஜினி கிருஷ்ணமூர்த்தி, அவங்களுடைய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுக்கு இன்னைக்கு திருமண நாளாமா, அவங்களுக்கும் விஷ் பண்ணிடுவோம்.
இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் Kumari sister, Sivakumar bro.
Wish you happy wedding anniversary Kumari sister, Sivakumar bro.
Kumari sister, Sivakumar bro, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் சந்தோஷமா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் bro.
Thank you dears. அப்புறம் அப்படி இப்படின்ட்டு துளி துளியாய் சீரியஸை த்ரீ ஹண்ட்ரட் எபிசோட் வரைக்கும் கொண்டு வர வச்சுட்டீங்க. இதுக்கும் நீங்கள் தான் பெரிய காரணம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நான் த்ரீ ஹண்ட்ரட் எபிசோட்ஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்கேன்னா அதுக்கு பெரிய காரணமே நீங்கள் தான். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் கண்டிப்பாக இந்த சீரியஸை நான் இவ்வளோ இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்திருக்க முடியாது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப thanks. இதே போல் கண்ணாமூச்சி சீரியஸும் எம்எம்கே சீரியஸும் நல்லா கொண்டு வரணும்னு எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க. Okay dears, thanks to all guys.
Love you to all dears.
Bye dears, bye friends.
Bye friends.
கண்ணு கலங்கினாலும் பல கைகள் துடைக்க வருமே. இப்படி ஒரு கூட்டுக்குள்ளதான் வாழ ஏங்குதே. சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே.
துன்பங்கள் துயரங்கள் யார் தந்த போதிலும் இன்பங்கள் மட்டும் நாம் சேர்த்து வைப்போம். தெய்வங்களாய் நீங்கள் வாழ்கின்ற வீட்டினில் தேவர்களாய் நாங்கள் காத்து நிற்போம்.